Aadhi Bharathi சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பவித்ரா கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டுறதுக்காக தர்மலிங்கம் திட்டம் போடுறாங்க. அதை வந்து ஆதி செம மாதம் முறியடிச்சது இல்லாமல் பவித்ரா வந்து செம கோவத்தில் வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க தர்மலிங்கத்தை. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தர்மலிங்கம் வந்து யோசிக்கிறாங்க, இந்த மாதிரி ஆதி யார் நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு பவித்ராக்கு, அதனால் நம்மளே மாப்பிள்ளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தருகரை வர சொல்கிறாங்க. வந்துட்டு இங்கே பாருப்பா, நல்ல மாப்பிள்ளை இருந்தால் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, அதான் ஏற்கனவே பவித்ரா பார்த்துட்டிங்களே அப்புறம் எதுக்கு அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ என் பொண்ணுக்கு நான் பார்த்தா தான்ப்பா நல்லாயிருக்கும், அதை விட பெரிய இடமா எனக்கு வந்து என் பொண்ணுக்கு ஆசையாக வந்து நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல பக்கத்து ஊர்லேயே ஒருத்தர் இருக்காப்புல பெரிய இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு அவரை வேணால் பார்க்கட்டுமா அப்படின்னு சொல்கிறப்ப தாராளமாக பாருன்னு சொல்லி ரெண்டாயிரரூவா காசு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்து ஆதிக்கிட்ட வந்து மீசையை முறுக்கிட்டு தர்மலிங்கம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்ன பார்க்குற, ஏற்கனவே பவித்ராவுக்கு வந்து நீ வந்து நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நான் இப்போ புதுசாக மாப்பிள்ளையை வர வைக்கிறேனே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கியா? ஆமாண்டா, நீ வந்து சந்தோஷமாக உன்னை வந்து இருக்கவே விட மாட்டேன். நீ வந்து என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குற அளவுக்கு விட்டுருவேன்னு நினச்சியா என்ன? முடியவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒவ்வொரு தடவையும் வந்து கஷ்டப்பட போகிற, ஏற்கனவே என்கிட்ட மோதினால தான் உன் அம்மா உன் கூட இப்போ இல்லை, உன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. அதே மாதிரி இப்போ பாரு, பாரதி வந்து உன் கூட வந்து பேசாமல் அப்படியே அசந்து தூங்கிட்டு இருக்கா. இப்போ தமிழ் மட்டும்தான் உன் கூட இருக்கா. அவளையும் உன்கிட்டேருந்து பிரிச்சுட்டு நான் யாருங்கிறத சாதிச்சு காட்டாமல் விட மாட்டேன், உன்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டேன்னு ஆதி எதுவுமே பேசாமல் அப்படியே சிரிச்சுக்கிட்டே வந்து உனக்கு பதில் கொடுக்க வேண்டிய நேரத்தில் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. என்னமே எதுவுமே பேசாமல் போகிறான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பவித்ராலேருந்து எல்லோரும் வந்து வீட்டில் இருக்காங்க. அப்போ பார்த்து வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கப்ப, பவித்ரா உங்ககிட்ட வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொன்னிட்டு, பரவாயில்ல சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படிங்கிறவங்கன்னு கேட்குறாங்க பவித்ரா. இல்லை உனக்கு வந்து நான் மாப்பிள்ளை பார்க்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறது தப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, அது யாரும்மா ஆதி உனக்கு மாப்பிள்ளை பார்க்குறது சுரேஷன்ட்டு அப்படின்னு பவித்ரா கிட்ட சொன்னோன்னா, நிப்பாட்டுறீங்களா ஒரு நிமிஷம், என்ன பேச்சு பேசுகிறீங்க, எனக்கு பார்த்த மாப்பிள்ளை பேர் வந்து ஆகாஷ், அதுவே உங்களுக்கு தெரியல, நீங்கள் எனக்கு வந்து நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, இதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது, தேவையும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இது வரைக்கும் நீ பண்ணதெல்லாம் போதும், தயவு செஞ்சு வந்து இனிமையாவது கொஞ்சமாவது மனசை விட்டு திருந்துற வழியை பாரு அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. என் பொண்ணு வந்து என்ன நினைக்கிறாளோ அதுதான் நான் நடத்தி வைக்கணும் அப்படின்னு சொன்னப்போ, அதுதான் சொல்லிட்டு போயிட்டாலே ஆகாஷ் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் தேவையில்லாமல் தலையிடாதீங்கன்னு, இதை விட நேருக்கு நேர் எப்படி சொல்கிறது அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து சந்தோஷமாக வந்து ஆகாஷ் கிட்ட வந்து ஃபோனில் வந்து பவித்ரா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னா தர்மலிங்கத்துக்கு வந்து செம கோவம் வருதுன்னே சொல்லலாம். என்னடா இது, நம்ம நினைக்கிறது எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போயிட்டு வந்து எப்படியாவது இதை தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு ஒவ்வொன்றா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அப்போ கரெக்டாக பவித்ராவோட அம்மா இருக்காங்களா லக்ஷ்மி, அவங்களும் சரி பாட்டியும் வந்துடுறாங்க. இங்கே பர்றா, நீ இது வரைக்கும் நீ செஞ்சது எல்லாமே நான் பொறுத்துக்கிட்டேன், ஆனால் இப்போ உன் பொண்ணோட கல்யாணத்தை மறுபடியும் வந்து தடுத்து நிப்பாட்டணும்னு நினைக்கிறேன்ல, அவன் நல்ல மாப்பிள்ளை, அதனால் நான் சொல்கிறத முதல்ல கேளு, இனிமையாவது கொஞ்சமாவது திருந்துற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறப்ப நான்லாம் சரியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன அலமேலு பாட்டி வந்த கோவத்துக்கு வந்து பலாருன்னு அடிச்சிடுறாங்க தர்மலிங்கத்தை. அடிச்சுட்டு எதுக்காக வந்து நீ இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வந்து சாரதாக்கும் பாரதிக்கும் வந்து சண்டை மூட்டி விட்டதுலேருந்து ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்குது, எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? இங்கே பாரு, இதுக்கப்புறமும் நீ இப்படியே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நிச்சயமாக நீ வந்து ரொம்ப கஷ்டப்படுவ அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, விடுங்க, இல்லை இதுக்கப்புறமும் தன்னோட பொண்ணு வாழ்க்கையில் வந்து இவர் தொந்தரவு பண்ணாருன்னா இவர் வந்து இனிமேல் இந்த வீட்டில் இருக்காத லெவலுக்கு பண்ணி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி லக்ஷ்மி அம்மா வந்து சொல்லிடுறாங்க. என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, நான் உன் புருஷங்கிறத மறந்துட்டியா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஞாபகம் இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆதிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பவித்ரா. இந்த பக்கம் வந்து பரவாயில்லையே ஆகாஷ் எடுத்து கொடுத்த புடவை வந்து ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இவங்க ரெண்டு பேரும் நிற்கிறத இந்த பக்கமாக தர்மலிங்கம் சத்தம் இல்லாமல் வந்து யாருக்கும் தெரியாமல் ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த பக்கம் இதை ஒரு விஷயம் போகிறோம், இதை மாப்பிள்ளை கிட்ட காமிச்சு எப்படியாவது ஆகாஷை வந்து பவித்ரா கிட்டேருந்து பிரிச்சிடலாம் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க தர்மலிங்கம். அந்த சமயத்தில் தான் இங்கே பவித்ரா வந்து கரெக்டாக வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து பேசுகிறதுக்காக வந்திருக்காங்க. இந்த புடவை நான் எடுத்ததை விட நீ இப்போ கட்டிகிட்டு இருக்கப்ப இன்னும் அழகாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தர்மலிங்கம் வந்து ஃபோன் பண்ணி ஆகாஷ் கிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்ககிட்ட முக்கியமாக ஒரு விஷயம் பேசணும், அதனால் நீங்கள் கொஞ்சம் வாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக சொன்னோன்னே, யார் நீங்கன்னே தெரில, எதுக்கு எங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இல்லைப்பா உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயம்ப்பா, அதனால் வந்து பவித்ராவை பற்றி சொல்லணும், அதனால் நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு சொன்னப்போ சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு இந்த பக்கம் வந்து பவித்ராவை பற்றி பே கேட்குறதுக்காக கிளம்பி வந்து மாப்பிள்ளை வராங்க. மாப்பிள்ளை வந்தோன்னே இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து முகத்தை மூடிக்கிட்டு இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க, சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் ஃபோனில் எடுத்த எல்லாத்தையும் ஃபோட்டோலாம் வந்து ஃபோட்டோ போட்டு இந்த பக்கம் வந்து கொடுக்குறாங்க மாப்பிள்ளைக்கிட்ட. இங்கே பாருங்கள், நீங்கள் நினைக்கிற மாதிரி பவித்ரா வந்து இந்த மாதிரி ஆதி கூட வந்து இவ்வளோ தூரம் வந்து நெருக்கமாக இருக்கா பாருங்கள் அப்படின்னு வந்து ஃபோட்டோ எடுத்து காமிக்கிறாங்க. காமிச்சோன்னா நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் சொல்கிறேன் பவித்ராவெல்லாம் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து டக்குன்னு த போட்டிருந்த தொப்பிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துக்க பார்த்தா வந்ததே வந்து பவித்ரா தான். அப்பா உன்னை அப்பான்னு கூப்பிட்றது எனக்கு எவ்வளோ தூரம் வந்து அசிங்கமாக இருக்குது தெரியுமா, நீலாம் வந்து கொஞ்சம் கூட என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்காம ஏன் இப்படி வந்து பண்ணுற, அதுக்கு நான் பேசாமல் எனக்கு வந்து நீ வேறு ஏதாவது முடிவு பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுமா அப்படின்னு சொன்னால், நீ பேசாத அப்படின்னு சொல்லி கண்ணாப்பின்னான்னு பவித்ரா வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் ஆதி வந்து கை தட்டிக்கிட்டே, என்ன பார்க்குற, உன் பொண்ணு கேட்குறாள்ல பதில் சொல்லு அப்படின்னு சொல்கிறப்ப, இவரோட பொண்ணுன்னெலாம் வாயை திறந்து சொல்லாதீங்க, எனக்கு ஒரே கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு வாங்க ஆதி கிளம்பி போயிடலாம், இனிமேல் இவர்கிட்ட பேசுகிறதுக்கு நமக்கு எந்த வேலையும் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வீட்டில் வந்து நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. உடனே கோவத்தில் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஆண்டாள் இந்த கல்யாணம் வந்து நிச்சயதார்த்தம்லாம் வந்து பாரதி இல்லாமல் நடக்குது, இது நல்லா இருக்குமா, அவள் தானே இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அழகர் அழைச்சிட்டு போயிட்டு வந்து அவளுக்கு வந்து நல்லபடியாக வந்து எல்லாம் சரியாகணும்னா இது மாதிரி சந்தோஷமான விஷயம் எல்லாம் நடக்கணும், அப்போ தான் சரியாகுங்கிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.